ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை வச்சு இந்த முறுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக, நல்லா டேஸ்ட்டாக, சின்ன சைஸ்லேயும் சரி பெரிய சைஸ்லேயும் சரி முறுக்கு ஈஸியாக உடையாமல், அதிகமாக எண்ணெய் குடிக்காமல், நல்லா ஈஸியான நல்லா மொறு மொறுன்னு இந்த பாருங்கள் எப்படி உடையுது முறுக்கு. இந்த மாதிரி முறுக்கு நீங்கள் வேர்க்கடலை அரிசி மாவு ரெண்டுத்தையும் வச்சு இந்த முறுக்கு ரெடி பண்ணலாம். நல்லா பிகனர்ஸ்க்கும் நல்லா ஈஸியாக வந்துடும். அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செஞ்சுன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து அதே போல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேர்க்கடலை வச்சு முறுக்கு செய்ய போகிறேன். நம்ம நிறைய விதமான முறுக்கு செஞ்சுருப்போம். பொட்டுக்கடலை, கடல மாவு, அதே போல் உளுந்த மாவு, இதெல்லாம் வச்சு முறுக்கு செஞ்சுருப்போம். ஸோ இந்த வேர்க்கடலையே நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு மேலேயும் ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகும். இது பச்சை வேர்க்கடலை. ஸோ பச்சை வேர்க்கடலை கடையில் கடையில் வந்து கிடைக்கும். இதை வாங்கி ஊற வச்சிடுங்க. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ நல்லா இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சாச்சு. அரைக்கும் போது நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கடலை நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை எடுத்து ஊற வச்சேன். ஸோ இதே கப்பால் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு முப்பது கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்லிக் பவுடர். இது வந்து ஆப்ஷன் தான், பக்கத்தில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். கிடைச்சா வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. கார்லிக் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு ஓமம் நல்லா கசக்கி போட்டுக்குங்க. கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸு. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து அந்த வேர்க்கடையில் நம்ம அரைச்ச வேர்க்கடையில இருந்த ஈரப்பதத்திலேயே இதை பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கிங்க. ஏன்னா ஓவர் தண்ணி ஆகிடக்கூடாது, பார்த்து பக்குவமாக பிசையணும். எந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு மாவு டைட்டாக கரெக்டாக அந்த முறுக்கு பிழிகிற பதத்தில் இருக்கும், அப்போ தான் முறுக்கு வந்து உடையாமல் எண்ணெய் குடிக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
தண்ணி ஊற்றல, அந்த வேர்க்கடலை அரைச்சதுலேயே நமக்கு வந்து நல்லா மாவு வந்து நல்லா பிசைய வந்துருச்சு. ஒரு கப் வேர்க்கடலை கடலைக்கு, அதாவது அரைக்கிறதுக்கு முன்னாடி முழு வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஊற வச்சிருங்க. வேர்க்கடலையை அளந்த கப்பாலேயே மூணு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்குங்க. இதான் மெஷர்மெண்ட்டு. அப்போதான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக இந்த முறுக்கு வரும். ஸோ பாருங்க, நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை, நல்லா சூப்பராக கெட்டியாக வந்துடுச்சு. ஓமத்துக்கு பதிலாக சீரகம் போடுறதா இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுதான் மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றல. வேர்க்கடலை முறுக்கு இப்போ பிழியறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இது முறுக்கல்ச்சியில் போட்டு பிழிஞ்சு பார்க்கலாம் நல்லா வருதான்னு. பிழிஞ்சு பார்த்தா நல்லா சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்க. ஸோ பிகினர்ஸ் என்ன பண்ணுங்க, ஒரு ஜல்லி கரண்டியில் பிழிஞ்சிட்டு அப்புறமா எண்ணெயில் போடுங்க. நல்லா பிழிஞ்சு பழக்கமானவங்க டைரெக்டாக எண்ணெயில் போட்டு பிழிக்கலாம். சூப்பராக முறுக்கு வருது பாருங்க. இந்த அளவுக்கு டைட்டாக இருந்தால் தான் மாவு நமக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் காய வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு புளி ஆரம்பிக்கலாம்.
நல்லா சூப்பராக வருது பாருங்கள் முறுக்கு. நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். வேர்க்கடலையில் முறுக்கு சீக்கிரம் நமுத்து போகாது. நீங்கள் ஒரு மாதம்னா கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், இந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிச்சு பாருங்க. இப்போ இதை எடுத்துடலாம். உடையாமல் வருது பாருங்க. அதே சமயத்தில் எண்ணெயும் நிறைய குடிக்காது. எந்த அளவுக்கு நம்ம டைட்டாக முறுக்கு மாவு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காமல் வரும். நல்லா பெரிய சைஸில் ஒரு முறுக்கு பிழிஞ்சு காட்டியிருக்கேன். எவ்வளோ பெருசாக பிழிஞ்சாலும் உடையாமல் வரும். ஸோ சூப்பராக எண்ணெய் குடிக்காத வேர்க்கடலை முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.